நூலை படி, நூலை படி, tamil நூலை படி, tamil tamil நூலை tamil நூலை படி, tamil நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, முறைப்படி நூலை படி, முறைப்படி நூலை படி. காலையில் படி, நூலை படி, காலையில் படி, கடும் பகல் படி, காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி நூலை படி. காலையில் படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும் படி நூலை படி, நூலை படி. கற்றவை கற்கும் படி வள்ளுவன் சொன்னபடி, கற்றவை கற்கும் படி வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி. கற்றவை கற்கும் படி வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி. கல்லாதவர் வாழ்வது ஏப்படி நூலை படி. கற்றவை கற்கும் படி வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி. கல்லாதவர் வாழ்வது ஏப்படி நூலை படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கால்படி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கால்படி, வையகமே ஏமாறும் படி. பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கால்படி, வையகமே ஏமாறும் படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புவதே படி நூலை படி, tamil நூலை படி, முறைப்படி நூலை படி, முறைப்படி நூலை படி, இன்று நூலை படி, என்றும் நூலை படி.